ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சற்று முன் வெளியான ரேஷன் ஷாப்போடைய ரிசல்ட். சேலம் மாவட்டத்தில் எப்போ வெளியிட போகிறாங்க, கோவை மாவட்டத்தில் எப்போ வெளியிட போகிறாங்க, விருதுநகர் மாவட்டத்தில் எப்போ வெளியிட போகிறாங்க, இந்த மாதிரி பல தரப்பட்ட மக்கள் எல்லாமே ரிசல்ட்டை குறித்து கேட்குறாங்க. இருபத்தி நான்கு மாவட்டங்களில் தற்சமயம் ரிசல்ட் வெளியாயிட்டு மீதி இருக்கிற பதினாலு மாவட்டத்திற்கு எப்போ ரிசல்ட் வெளியாகும் அப்படின்ற கேள்விக்குறி மக்கள் மத்தியில் அதிக அளவில் இருக்கு தினசரி. ஸோ ரேஷன் ஷாப்போடைய ரிசல்ட்டை குறித்து இன்னைக்கு சற்று முன் வெளியான ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மீதி மாவட்டத்துக்கு எப்போ ரிசல்ட் வெளியிட போகிறாங்க அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோவை இறுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ரேஷன் ஷாப்புடைய அதிகாரிகளுடைய ஆடியோ குறிப்பில் இந்த தகவல் இடம்பெற்றிருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. ஸோ ரேஷன் ஷாப் ஸோ இப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஸோ ரேஷன் கடையில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் இந்த பணியிடங்களை நிரப்புவதற்காகவே தமிழகம் முழுவதுமே விண்ணப்பங்கள் எல்லாமே கடந்த நவம்பர் டிசம்பர்ல பெறப்பட்டது. ஸோ பெறப்பட்ட நாள்ல இருந்து இன்றைய தினம் வரை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மாவட்டங்களோட ரிசல்ட்டை கடந்த ஜூன் மாசத்துல இருந்து ஆரம்பிச்சுட்டாங்க. ரிசல்ட் வெளியிட்டு ஆறு ஐ ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் ரிசல்ட்டே பப்ளிஷ் பண்ணுவோம். அது மாதிரி அவங்க ஒரு பக்கம் கூறிட்டாங்க. ஆனாலும் நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரேஷன் கடையோட ரிசல்ட்ல பல தரப்பட்ட குழப்பங்கள் நாளுக்கு நாள் நீடிக்குதுங்க. சற்றுமுன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்துடைய ரிசல்ட்டை தற்சமயம் நீங்க பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன இதுக்கு ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேல்ஸ்மேன் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட்டை ப்ரொவிஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரொவிஷனான செலெக்ஷன் லிஸ்ட்ல எவ்வளவு பேர் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் சேல்ஸ்மேன் கேட்டகரிக்கு இருபத்தாறு பேர். அநியாயத்துக்கு அநியாயம் இருபத்தாறு பேர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்றது ரேஷன் கடையில நடந்த கொடூரமா இல்ல கொடுமையா, இல்ல ரேஷன் கடை ஊழியர்கள் நாகப்பட்டினத்துல அதிக அளவுல காணப்படுறாங்களா? இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா சரியான பதில்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுவரை கிடைக்கல. ஒருவேளை ரேஷன் கடையில அதிக அளவு ஊழியர்கள் நாகப்பட்டினத்துல இருக்கலாம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ்மேனை நாங்க முப்பத்தாறு பேர் எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேக்கேஜர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர், அதுல ஒரு பாதி பேர் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி தாங்க இப்போ இந்த இடத்துல போயிட்டு இருக்கு. அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அதிக அளவுல தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நேரடி நேர்காணல் மூலமாக செலக்ட் ஆன பீப்புள்ஸோடைய லிஸ்ட் தான். The list of candidate provisionally selected the post salesman of Fair Price Shop run cooperative society under control register of cooperative societies.
The selection is purely provisional. So நீங்கள் நோட் பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, if any document submitted by the candidate found invalid, false, the selection will be cancel. So நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இன்வேலிட், தவறுதலாக இருக்குது, இல்லை டாக்குமெண்ட்டே இல்லை, ஏதாச்சும் ஃபால்ஸ் மற்றும் இன்வேலிடாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் இந்த போஸ்டிங் வில்லு இந்த செலெக்ஷன் வந்து கேன்சல் ஆகிடும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆனாலும் உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு மீண்டும் ஒரு டைம் வந்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகளால் நடத்தப்படும். அதன் பிறகுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கடையில் பணி அமர்த்தப்படுவீர்கள். இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்காக அந்தந்த மாவட்டங்களுடைய பெயர்களை சொல்கிறேன். நாகப்பட்டினம், நாமக்கல், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, தருமபுரி, திருச்சி, திருவாரூர், வேலூர், விழுப்புரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, ஈரோடு, கன்னியாகுமரி, திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், தஞ்சாவூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு. கோயம்புத்தூருக்கு இன்னும் வரல. ஸோ அதனால தஞ்சாவூர், திருவாரூருக்கு விட்டாங்க. செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சிவகங்கை, ராணிப்பேட்டை, திண்டுக்கல், திருப்பத்தூர். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அனைத்துமே இருபத்தி நாலு மாவட்டத்துக்கு வெளியிட்டாங்க. கோவை மற்றும் சேலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சற்று நேரத்தில் ரேஷன் ஷாப்புடைய ரிசல்ட்டு அந்தந்த மாவட்ட வாரியாக இருக்கிற இணையதளத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மாவட்ட வாரியாக இருக்கிற இணையதளத்தில் மட்டும்தான் ரேஷன் ஷாப்புடைய ரிசல்ட் வெளியாகும். மற்றபடி மெயில், எஸ்எம்எஸ், உங்களுக்கு கால் லெட்டர் இப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் மாவட்ட வாரியாக இருக்கிற இணையதளத்தில் நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த விஷயங்க. நண்பர்களே, மற்ற ரேஷன் கடையோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை முதல் வாரத்தில் கண்டிப்பாக வெளியாகும். ஐந்தாம் தேதிக்கு முன்னாடி முப்பத்தெட்டு மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டுருவாங்க. மீதி இருக்கிற பதினாலு மாவட்டத்துடைய ரிசல்ட்டும் ஐந்தாம் தேதிக்கு முன்னாடி வெளியாகும்ன்றது நம்மளுடைய கருத்துங்க. ஸோ இந்த இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருந்தால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சற்று முன் வெளியான ரேஷன் ஷாப்புடைய ரிசல்ட். சேலம் மாவட்டத்தில் எப்போ வெளியிட போகிறாங்க, கோவை மாவட்டத்தில் எப்போ வெளியிட போகிறாங்க, விருதுநகர் மாவட்டத்தில் எப்போ வெளியிட போகிறாங்க, இந்த மாதிரி பல தரப்பட்ட மக்கள் எல்லாமே ரிசல்ட்டை குறித்து கேட்குறாங்க. இருபத்தி நான்கு மாவட்டங்களில் தற்சமயம் ரிசல்ட் வெளியாயிட்டு மீதி இருக்கிற பதினாலு மாவட்டத்திற்கு எப்போ ரிசல்ட் வெளியாகும் அப்படின்ற கேள்விக்குறி மக்கள் மத்தியில் அதிக அளவுல இருக்கு தினசரி. ஸோ ரேஷன் ஷாப்போடைய ரிசல்ட் குறித்து இன்னைக்கு சற்றுமுன் வெளியான ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மீதி மாவட்டத்துக்கு எப்போ ரிசல்ட் வெளியிட போறாங்க அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோவை இறுதியில நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ரேஷன் ஷாப்புடைய அதிகாரிகளுடைய ஆடியோ குறிப்புல இந்த தகவல் இடம்பெற்றிருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பார்க்கலாம். ஓகேங்களா? அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. ஸோ ரேஷன் ஷாப் ஸோ இப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஸோ ரேஷன் கடையில விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் இந்த பணியிடங்களை நிரப்புவதற்காகவே தமிழகம் முழுவதுமே விண்ணப்பங்கள் எல்லாமே கடந்த நவம்பர் டிசம்பர்ல பெறப்பட்டது. ஸோ பெறப்பட்ட நாள்ல இருந்து இன்றைய தினம் வரை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மாவட்டங்களோட ரிசல்ட்டை கடந்த ஜூன் மாசத்துல இருந்து ஆரம்பிச்சுட்டாங்க. ரிசல்ட் வெளியிட்டு ஆறு ஐ ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் ரிசல்ட்டே பப்ளிஷ் பண்ணுவோம். அது மாதிரி அவங்க ஒரு பக்கம் கூறிட்டாங்க. ஆனாலும் நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரேஷன் கடையோட ரிசல்ட்ல பல தரப்பட்ட குழப்பங்கள் நாளுக்கு நாள் நீடிக்குதுங்க. சற்றுமுன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்துடைய ரிசல்ட்டை தற்சமயம் நீங்க பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன இதுக்கு ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சேல்ஸ்மேன் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட்டை ப்ரொவிஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரொவிஷனான செலெக்ஷன் லிஸ்ட்ல எவ்வளவு பேர் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் சேல்ஸ்மேன் கேட்டகரிக்கு இருபத்தாறு பேர். அநியாயத்துக்கு அநியாயம் இருபத்தாறு பேர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்றது ரேஷன் கடையில நடந்த கொடூரமா இல்ல கொடுமையா இல்ல ரேஷன் கடை ஊழியர்கள் நாகப்பட்டினத்துல அதிக அளவுல காணப்படுறாங்களா? இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா சரியான பதில்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுவரை கிடைக்கல. ஒருவேளை ரேஷன் கடையில அதிக அளவு ஊழியர்கள் நாகப்பட்டினத்துல இருக்கலாம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ்மேனை நாங்க முப்பத்தாறு பேர் எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேக்கேஜர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர், அதுல ஒரு பாதி பேர் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி தாங்க இப்போ இந்த இடத்துல போயிட்டு இருக்கு. அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அதிக அளவுல தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நேரடி நேர்காணல் மூலமாக செலக்ட் ஆன பீப்புள்ஸோடைய லிஸ்ட் தான். The list of candidate provisionally selected the post salesman of fair price shop run cooperative society under control register of cooperative societies. The selection is purely provisional. So நீங்க நோட் பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, if any document submitted by the candidate found invalid or false, the selection will be cancelled. So நீங்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இன்வேலிட், தவறுதலா இருக்கு, இல்லை டாக்குமெண்ட்டே இல்லை, ஏதாச்சும் ஃபால்ஸ் சட்டம் இன்வேலிடா இருந்துச்சு அப்படின்னா உங்க இந்த போஸ்டிங் வில்லு இந்த செலெக்ஷன் வந்து கேன்சல் ஆகிடும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆனாலும் உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு மீண்டும் ஒரு டைம் வந்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகளால் நடத்தப்படும். அதன் பிறகுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கடையில பணி அமர்த்தப்படுவீர்கள். இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்காக அந்தந்த மாவட்டங்களுடைய பெயர்களை சொல்றேன்.
நாகப்பட்டினம், நாமக்கல், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, தருமபுரி, திருச்சி, திருவாரூர், வேலூர், விழுப்புரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, ஈரோடு, கன்னியாகுமரி, திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், தஞ்சாவூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு. கோயம்புத்தூருக்கு இன்னும் வரல. ஸோ அதனால தஞ்சாவூர், திருவாரூருக்கு விட்டாங்க. செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சிவகங்கை, ராணிப்பேட்டை, திண்டுக்கல், திருப்பத்தூர். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அனைத்துமே இருபத்தி நாலு மாவட்டத்துக்கு வெளியிட்டாங்க. கோவை மற்றும் சேலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சற்று நேரத்தில் ரேஷன் ஷாப்புடைய ரிசல்ட்டு அந்தந்த மாவட்ட வாரியாக இருக்கிற இணையதளத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மாவட்ட வாரியாக இருக்கிற இணையதளத்தில் மட்டும்தான் ரேஷன் ஷாப்புடைய ரிசல்ட் வெளியாகும். மற்றபடி மெயில், எஸ்எம்எஸ், உங்களுக்கு கால் லெட்டர் இப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் மாவட்ட வாரியாக இருக்கிற இணையதளத்தில் நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த விஷயங்க. நண்பர்களே, மற்ற ரேஷன் கடையோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை முதல் வாரத்தில் கண்டிப்பாக வெளியாகும். ஐந்தாம் தேதிக்கு முன்னாடி முப்பத்தெட்டு மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டுருவாங்க. மீதி இருக்கிற பதினாலு மாவட்டத்துடைய ரிசல்ட்டும் ஐந்தாம் தேதிக்கு முன்னாடி வெளியாகும்ன்றது நம்மளுடைய கருத்துங்க. ஸோ இந்த இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருந்தால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.